வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் படம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் 2 வேடங்கள் நடித்து வெளியாக படம் கோட் எனும் the greatest of all time. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுத்துறையில் வேலை பார்க்கும் கதாநாயகன் விஜயின் சொந்த வாழ்க்கையில் மகன் காணாமல் போகிறான், மனைவி பிரிகிறார் என்பது உள்ளிட்ட பல சிக்கல்கள், அதன் பின் என்னவெல்லாம் நடக்குது, காணாமல் போன மகன் கிடைத்தாரா என்கிற கேள்விகளுக்கான விடை தான் தி கோட். அப்பா மகன் என இரட்டை வேடங்கள் நடிச்சிருக்கார் விஜய். இதில் அப்பாவாக நடித்திருக்கும் விஜய் வழக்கம் போல் நடித்து வரவேற்பு பெற்றார். மகனாக நடித்திருக்கும் விஜயின் தோற்றம், கதாபாத்திர வடிவமைப்பு, அதில் அவருடைய நடிப்பு ஆகியன தவறாக இருக்கு. விஜயுடன் பணிபுரிபவர்களாக நடித்திருக்கும் பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், ஜெயராம், அப்பா விஜயின் மனைவியாக ஸ்னேகா, மகன் விஜயின் காதலியாக மீனாட்சி சௌத்ரி, வில்லனாக நடித்திருக்கும் மோகன் ஆகியோரோடு யோகி பாபு, வைபவ், பிரேம்ஜி, அஜய், ஆகாஷ் அரவிந்த், யுகேந்திரன், ஒய்ஜி மகேந்திரன், லைலா, பார்வதி நாயர், விடிவி கணேஷ், புதுமுகம் அபியுக்தா உட்பட பலர் படத்தில் இருக்காங்க. சிவகார்த்திகேயன் ஒரு சண்டை காட்சிக்கு நடுவிலும் த்ரிஷா ஒரு நடன காட்சிக்கும் வந்து போகிறாங்க. ஒளிப்பதிவாளர் சித்தார்த் நுனியின் உழைப்பில் வெளிநாட்டு காட்சிகள் மற்றும் சண்டை காட்சிகள் பார்க்கும்படி அமைஞ்சிருக்கு. YuvanShankarRaja ஈடுபாட்டோடு இசையமைத்தது போலவே தெரியல. பாடல்கள் பெரிதாக அமையாது பெரும் குறை. பின்னணி இசையிலும் தன் முத்திரையை பதிக்க தவறியிருக்கார் YuvanShankarRaja. சண்டை பயிற்சி இயக்குனர் திலீப் சுப்ராயனுக்கு அதிக வேலை, அவர் நிறைவாக செஞ்சிருக்காரு. நீ காந்தியா இருக்கும்போது நான் சுபாஷ் சந்திர போஸா இருக்கக்கூடாதா என இருபொருள் கொள்ளும் வசனங்கள் உட்பட பல இடங்களில் தன் இருப்பை காட்டியிருக்கார் வசனகர்த்தா விஜய். படத்தை தொகுத்திருக்கும் வெங்கட்ராஜன் கவலையே படாமல் அரை மணி நேரத்தை குறைத்திருக்கலாம். ஆனால் அப்படி செய்யாமல் ரசிகர்களை சோதிச்சிருக்காரு. எழுதி இயக்கியிருக்கார் வெங்கட் பிரபு. அவருடைய படங்கள் கலகலப்பாக நகர்ந்து இளைப்பாறுதல் கொடுக்கும். இந்த படத்தில் அது சுத்தமாக இல்லை. மிக பழைய கதை. படம் தொடங்கும் போதே முடிவு வரை ரசிகர்கள் நினைப்பது அனைத்தும் அச்சரம் பிசகாமல் நடக்கும் அறத பழசான திரைக்கதை ஆகியன இப்படி மாட்டிக்கொண்டோமே என்கிற உணர்வை ரசிகர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. மகனாக நடித்திருக்கும் விஜய்க்கு ஜீவன் என்கிற பெயர் இருக்கும்போது சஞ்சய் என்ற பெயரை வில்லன் வைப்பது மிகப்பெரிய குறியீடாக தெரியுது. அப்பா விஜயின் இயல்பான நடிப்பு, அங்கங்கே சிரிக்க வைக்கும் வசனங்கள், தொடக்கத்தில் வரும் தொடர்வண்டி காட்சி மற்றும் சில சண்டை காட்சிகள் ஆகியன படத்தை தாங்கி பிடிச்சிருக்கு. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.